ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. அன்புள்ள அம்மா, அன்புள்ள அப்பா, இன்றைய நீங்கள் சோர்வாக இருக்கலாங்க, உடம்பு ஒத்துழைக்காம இருக்கலாங்க, மனம் நிறைய கசப்புகளால் கனமாக இருக்கலாங்க. ஆனால் ஒரு சின்ன வாக்கியம் மட்டும் இன்று இன்று உங்களுக்காகங்க, இதுவும் கடந்து செல்லும். இந்த வலி, இந்த தனிமை, இந்த கவலை எதுவுமே என்றுமே நிலைக்காதுங்க, கடந்து போகும். சரியா? வாழ்க்கையின் போராட்டங்கள் யாருக்கு தாங்க இல்லை, சரிங்களா? நீங்கள் சிறு வயதிலிருந்து எத்தனை சோதனைகளை கடந்து வந்திருப்பீங்க சொல்லுங்க. வறுமை, கடனை, உழைப்பு, குடும்ப பொறுப்பு, குழந்தைகளின் எதிர்கால கவலை, உடல் சோர்வு, மனச்சோர்வு, அந்த ஒவ்வொரு நாளும் இதுக்கெல்லாம் முடியுமா அப்படின்னு நினைச்சிருப்பீங்க இல்லையா? ஆனா இன்னைக்கு எங்க இருக்கீங்க? இங்க இருக்கீங்க இல்லையா? அதுவே உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி இல்லைங்களா? இப்போது இருக்கிற வயது வந்து முடிவு அல்லங்க, மாற்றம் தாங்க. அறுபத்தைந்து வயதுலேருந்து எழுபது வயது என்றால் வாழ்க்கை முடிஞ்சு விட்டதுன்னு அர்த்தம் இல்லைங்க. இது ஒரு புதிய தொடக்கம் தான், சரிங்களா? சிறு வயதுல நமக்கு உழைப்புங்க, இப்போ நடுத்தர வயதுல பொறுப்பு நிறையா இருக்கு. இந்த வயதில் வந்து உயிர் வாழ்வதற்கான அர்த்தம் நம்ம என்ன, நம்ம எவ்வளோ அர்த்தமாக நம்ம இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புரிஞ்சுக்கிற நேரங்க. இப்போது யாருக்காகவும் ஓட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போது உங்கள் உள்மன அமைதி தான் முதன்மையாக இருக்கணும். சொல் சரிங்களா? குழந்தைகள் அருகில இல்லை அப்படின்னு வலி, அம்மா அப்பா உங்கள் பிள்ளைங்க உங்கள் அருகில் இல்லைன்னா என்னங்க? அது உங்கள் தோல்வி இல்லையே. நீங்கள் தானேங்க அவங்கள படிக்க வச்சிங்க, உயர்த்தினீர்கள். அவங்க க கனவுக்காக உங்கள் கவ கனவை துறந்து அவங்கள நல்லா படிக்க வச்சிங்க இல்லையா? அவங்க வந்து இன்னைக்கு பறக்கிற பறவையாக இருக்காங்க. நீங்கள் வளர்த்த சிறகுகள் தானேங்க அவங்க. அதனால தனியாக இருக்கிறேன் நினைத்து நீங்கள் தோற்கவில்லைங்க. நீங்கள் ஒரு வெற்றி கதையாக தான் நீங்கள் அதை செஞ்சுருக்கீங்க, சரிங்களா? அதனால் வந்து அதுக்கு வந்து நீங்கள் கவலைப்பட வேண்டிய, தனியாக இருக்கேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க வேண்டாம், சரிங்களா? உடல் வலி, மன வலி இரண்டுக்கும் மருந்து என்ன? அழுகையும் வரும், உடல் வலி வரும், மனம் உடைந்து போகும், அழுகையும் வரும். ஆனால் நினைவில் வைங்க, இந்த வலியும் என்னைக்கும் நிலை கிடையாது. இந்த கண்ணீரும் வற்றும், இந்த இரவும் கடந்து காலை வரும். இதுவும் கடந்து செல்லும் நினைச்சு பாருங்க. இது ஒரு வார்த்தை இல்லைங்க, இது ஒரு உயிர் காப்பான்னே எடுத்துக்கோங்க. நம்ம உயிரை வந்து நல்லா காக்கிற மருந்துன்னே எடுத்துக்கலாங்க.
சரிங்க, இப்போ வந்து வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் இந்த நிமிடம் முதல் அப்படின்னு பார்த்துக்கலாம். இனி வாழ்க்கை இப்படி பார்த்து பாருங்களேன். என்னன்னா, காலையில எழுந்தோடனே சூரியனை பாருங்க, ஒரு பூவை பாருங்க, ஒரு பறவையின் சத்தத்தை கேளுங்களேன், ஒரு குழந்தையின் சிரிப்பை பாருங்க. உங்களால குழந்தைங்க பக்கத்துல இல்லையா, ஒரு வீடியோல பாருங்க. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எனர்ஜியா இருக்கும். உங்களுக்காக ஒரு சின்ன பிரார்த்தனை செய்யுங்க. இவை எல்லாமே பணம் இல்லாமே கிடைக்கிற மகிழ்ச்சி தானே. இதெல்லாம் ட்ரை பண்ணுங்க, சரிங்களா? நீங்கள் தேவையற்றவர்கள் இல்லைங்க. அதையும் ஒரு நிமிஷம் நினைச்சு பார்த்துக்கோங்க. இந்த உலகத்துல வந்துங்க ஒரு அம்மாவின் ஆசீர்வாதம், ஒரு அப்பாவின் அமைதியான பார்வை, ஒரு பெரியவரின் அனுபவ வார்த்தை, இவை எல்லாம் இவை எல்லாமே பணம் கொடுத்து வாங்க முடியாத செல்வங்க. நீங்க இல்லாம இந்த உலகம் வந்து முழுமை பெறாதுங்க. முழுமையும் இல்லைங்க. முடிந்த வரைக்கும் நம்பிக்கையினோட உச்சத்துல இருங்க, தெரியுங்களா? இன்று நீங்கள் தனிமையா உணரலாம், வலியில் இருக்கலாம், மனதில் இரு இருக்கலாம். ஆனா இந்த இருள் கடந்து வெளிச்சம் கண்டிப்பா வருங்க. இந்த கண்ணீர் கடந்து புன்னகை வரும், இந்த வலி கடந்து அமைதி வரும். ஏனெனில் எதுவும் நிச்சயம் இல்லை, கடந்து செல்லும், இதுவும் கடந்து செல்லும். அம்மா அப்பா எல்லாருமே அறுபது வயது எழுபது வயது இருக்கனால அப்படி கூப்பிடுறங்க. நீங்கள் இன்று வாழ்கிறீர்கள், இதுவே கடவுள் கொடுத்த பெரிய பரிசா எடுத்துக்கோங்க. இந்த வாழ்க்கையை மெதுவாக, அழகாக, அமைதியாக, அன்போடு வாழுங்கள். அழகாக, அமைதியாக, அன்போடு வாழுங்கள். இதுவே உங்களுக்கு என் மரியாதைங்க. உங்களுக்கான இந்த வீடியோ கண்டிப்பாக இதுவும் கடந்து செல்லும், சரிங்களா? நன்றிங்க. இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடித்திருந்தா கண்டிப்பாக எல்லாருக்கும் பயன்படுற மாதிரி இருந்துச்சுன்னா இது வந்து நீங்கள் வந்து வேறொரு அப்பா அம்மாவிற்கு சென்று சேரட்டுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்கள் மனதிற்கு அமைதி தருங்க, கண்டிப்பாக சொல்கிறேங்க. கண்டிப்பாக நன்றிங்க, வணக்கங்க.